ஊடகங்கள் திரும்ப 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 சாட்டைக்கும் சீமானுக்கு என்ன சண்டை? சாட்டைக்கிட்ட வந்து நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, சீமான் வந்து பயந்துட்டு இருக்காரு. இதே கேள்வி வந்து நீங்க ஸ்டாலின் கிட்ட கேட்டிருக்கீங்களா ஊடகங்களை? இதே கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்க முடியுமா? இதே கேள்வியை காங்கிரஸ் தலைவர்கிட்ட கேட்க முடியுமா? இல்லை பிஜேபி தலைவர்கிட்ட கேட்க முடியுமா?
பாஜகவுக்கு எதிர்ப்பு வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா 80% பேர் இருக்காங்க.
இருக்காங்கம்மா. நான் ஒரே வார்த்தை சொல்றேன். இப்போ எடப்பாடி கிட்ட இருந்து சின்னத்தையும் கட்சியும் பிடுங்கி இப்போ செங்கோட்டையன் கிட்ட கொடுத்துட்டு, செங்கோட்டையன் கிட்ட வந்து நீ ஒரு 50 சீட்டு நில்லு அதிமுக சார்பா, நாங்கள் ஒரு 150 சீட்டு நிற்கிறோம். யார்? பிஜேபி.
பிஜேபி.
சொன்னா செங்கோட்டையன் முடியாதுன்னு சொல்லுவாரா? தேர்தல் நெருங்க ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும்போது தான் யார் யார் எந்த கூட்டணின்றது ஒரு முழு வடிவத்துக்கு வரும். அதன் பிறகுதான் வெற்றி தோல்வின்றது நம்ம தீர்மானிக்க முடியும்.
சார், இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்துட்டு திரு சீமான் ஐயாவுக்கும் அவங்க சாட்டை துரைமுருகனுக்கும் ஒரு வந்து பனிப்போர் நிலவிட்டு இருக்கு. இப்போ 2 வாட்டி அவர் கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. இப்போ 3வது வாட்டி கட்சி போனாரு, திரும்பி அகைன் வந்தாரு. இப்போ மறுபடியும் கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க அவரை, துரைமுருகன், சாட்டை துரைமுருகன். அவர் பண்ற சில விஷயங்கள் வந்துட்டு திரு சீமான் ஐயாவுக்கு வந்து எனக்கு பிடிக்கல, அவரு அவருடைய சேனல்ல போடுற சில விஷயங்கள் வந்துட்டு எனக்கு உடன்பாடு இல்லைன்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலையில இப்போ அவரும் அந்த கட்சியில இருந்து வெளியில போயிட்டார் இல்லையா? இப்படி தொடர்ந்து வலது கை இடது கையா இருக்கும் எல்லாருமே அந்த கட்சியில இருந்து வெளியில வந்துட்டா மத்தவங்க யார் அந்த கட்சியை எடுத்து நடத்துவாங்க? ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் எல்லாருமே வெளியில வந்துட்டா இப்போ அவர் மட்டும் தானே இருக்காரு.
இல்லை, கரெக்டு. உங்களுடைய கேள்வி திமுக தரப்புல வெளியிட்ட விஷயங்கள் நல்லா படித்து படித்து அதே மாதிரியே கேள்வி எழுப்புறீங்க. சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் எதுவும் சண்டை இல்லை. கத்தி எடுத்து 2 பேரும் சண்டை வெட்டிக்கல.
இல்ல சார், கத்தி எடுத்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவர் போட்ட போஸ்டிங் வந்து எனக்கு பிடிக்கல, உடன்பாடு இல்ல.
அதே நேரத்தில் இல்லை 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 அதை தான் சொல்கிறேன். சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் கட்சியை விட்டு நீக்கில்லை அவர். சாட்டை துரைமுருகன் பொறுப்பை விட்டு நீக்கில்லை. சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்லை, அவரு துரைமுருகன் சொல்ல நான் அந்த பொறுப்புல இருந்து நான் வெளியில வந்துட்டேன், கொள்கை செயல்பாட்டுல இருந்து நான் வெளியில வந்துட்டேன், அந்த எக்ஸ்தலத்துல எல்லாம் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்களே.
கேளுங்க, நான் என்ன சொல்றேன், கட்சியிலேருந்து நீக்கல அவர். சீமான் வந்து நீக்க சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்றார்.
சம்பந்தம்.
அதுதான் அறிக்கை. ஏன் சொன்னால் சாட்டை வலையொலி என்பது பொதுவானது. அது சில பல கருத்துக்கள் கட்சி ஒரு அமைப்புக்கு எதிரான கருத்துக்களாக இருக்கட்டும், ஆதரவான கருத்துக்களாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து மக்களுடைய சார்ந்து தான் வெளியிடுவாங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அது சாட்டை, இப்போ சாட்டையில் ஒரு காணொலி வருது. அந்த காணொலியை பார்த்து ஒரு கட்சியினுடைய தொண்டன் கேட்கலாம், என்னென்ன சாட்டையில் இந்த வீடியோவை பார்த்தேன், இது நம்ம கொள்கையானே அப்படின்னு சொன்னால் தலைமை அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
இப்போ அதுக்காக அவர் முன்னெச்சரிக்கை ஒரு லெட்ரு இது ஒன்று கொடுத்து சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்கிறாரு.
எனக்கும் சம்மந்தம்.
சாட்டையை நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீக்கிட்டேன்னு சொல்லலை. சாட்டை வகித்து வந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை அவர்கிட்ட பிடுங்கிட்டேன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் ஊடகங்கள் திரும்ப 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 சாட்டைக்கும் சீமானுக்கு என்ன சண்டை, சாட்டைக்கிட்ட வந்து நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது, சீமான் வந்து பயந்துட்டு இருக்காரு, சாட்டையை வெளியே விட்டாவே முடிஞ்சிச்சு, சீமான் கதையே கந்தலாயிடும், இப்படியெல்லாம் இந்த திமுக ஐடி விங்ஸு ஒப்பாரி வச்சுட்டே இருக்கீங்க.
ம். ம்.
அதையெல்லாம் நீ படிச்சுட்டு வந்து அதே என்கிட்ட நீங்கள் கேள்வியாக எழுப்புறீங்க. ஒவ்வொரு கட்சியிலுமே ஒரு தலைவருக்கும் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கும் சில பல வெறுப்புகள் கசப்புகள் இருக்க தான் செய்யும்.
கசப்புகள் இருக்கதா? ம்.
திமுகவில் இல்லையா சொல்லுங்க?
ம். ம். ம்.
திமுகவில் இல்லையா? முதல்வருக்கும் அவருடைய மகனுக்குமே பிரச்சனைன்னு சொல்லி வெளியே வர மாட்டேங்குது, அவ்வளோதான்.
வெளியில தெரியல. ஆமா. ம்.
கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலினுக்கும் கலைஞருக்கும் பிரச்சனை இருந்ததா இல்லையா?
ம்.
அன்புமணிக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனை இருந்தது, பூதகரமாச்சு.
இப்போ அந்த கட்சியிலும் பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆனால் திமுக குடும்பத்தில் நடந்துக்கிற பிரச்சனை எதுவும் பூதகரமாக ஆகலை. அப்படி இருக்கும்போது எப்பவுமே ஒரு கட்சினே இருக்கா, ரெண்டாம் மூன்றாம் கட்ட கட்சி தலைவர்களுக்குள்ள சில பல முரண்பாடுகள் இருக்கும். அதை திமுக ஐடி விங்க்கு வேற வேலையே இல்லை. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாம் விட்டுட்டு சீமானே நோண்டு, சீமான் பாத்ரூம்லேயே உட்காந்து கிளீன் பண்ணிகிட்டே இருக்கிற வேலையே திமுக ஐடி விங்கும் தமிழக ஊடகங்களும் செயல்பட்டுன்னா இது எந்த வகையான ஊடகாரம் சொல்லுங்க? எது பிரச்சனை இருக்கலாம், அதனால அப்படின்னு அறிக்கையில் அதை தூக்கி போட்டு போங்க.
ம்.
அதனால நாட்டுக்கு என்ன தீமை என்ன நன்மை ஒண்ணுமே இல்லையே. அது அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை, அவங்க கட்சி பிரச்சனை.
ம். ம்.
எல்லாரும் போனாங்கன்னா போகட்டும். ஒரு கட்சின்னு ஒரு தலைமைன்னு இருந்துன்னா சில பல பேர் வெளியே, ஒரு மரமே இருக்கு, மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து சில இலைகள் உதிரும், புது இலைகள் முளைக்கும்.
ம்.
ஆனால் இலையே உதிரக்கூடாது, இலையே முளைக்கக்கூடாதுன்றது விதி அல்ல.
விதி இல்ல. ம்.
அதே மாதிரி தான் ஒரு கட்சின்னு இருந்தாலும் சில பேர் விலகுவாங்க, பல பேர் சேருவாங்க.
ம். ம்.
இதே நாம வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு உட்காந்துருக்கக்கூடாது.
ஒரு இடத்துல அவரு சீமான் ஐயா கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. உங்க கட்சியில இருந்து எல்லாரும் நிறைய பேர் வெளியில போறாங்க, அவங்களாம் வந்துட்டு எந்த கட்சியில சேருவாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா அவர்கிட்டயே போய் கேக்குறாங்க. ஒரு சிலர் வந்து எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்றாங்களாமேன்ட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு வந்துட்டு என்ன ஆன்சர் பண்ணா, யார் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, தம்பி விஜய் கூப்பிட்டா அந்த கட்சிக்கு போங்க, ஆனா அவர் சேர்த்துக்கிட்டா நீங்க போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனுடைய விளக்கம் என்னன்னு தெரியுமா சார்?
இல்லைம்மா, எப்பவுமே வந்து இதே கேள்வி வந்து நீங்கள் ஸ்டாலின் கிட்ட கேட்டிருக்கீங்களா ஊடகவியலாளர்? இதே கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்க முடியுமா? இதே கேள்வியை காங்கிரஸ் தலைவர்கள்கிட்ட கேட்க முடியுமா? இல்லை பிஜேபி தலைவர்கிட்ட கேட்க முடியுமா?
கேட்க முடியாது.
கேட்க முடியும்.
சீமான் கிட்ட எல்லா கேள்வியும் கேட்குறீங்க, அவரும் சலிக்காம பதில் சொல்றாரு. அதில் ஏதாவது ஒன்று சிலது மாற்றுறதை வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அதை வச்சே உருட்டுறீங்க கொஞ்ச நாள். இது எந்த வகையிலும் நியாயன்றது? இது நியாயமற்ற செயல். நீங்கள் ஊடகவியலாளராக போனீங்கன்னு சொன்னால், உங்கள் கட்சியில் என்ன சார் நிறைய பேர் விலகுறாங்களாமே, உங்கள் கட்சியில் விலகுறவங்கலாம் போய் விஜய் கிட்டே சேர்றாங்களாமே, இதெல்லாம் ஒரு ஊடகவியலாளர் கேட்குற கேள்வியாமா சொல்லுங்கள்.
ம், ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு அரசு இந்த நடவடிக்கை எடுத்து, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, அது கேட்கணும்.
கேட்கணும். ம்.
தமிழ்நாட்டில் இந்த இடத்துல வந்து மாணவிகள் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு வந்து உங்களுடைய கருத்து என்ன? இதுதான் ஒரு ஊடகவியலாளர் எழுப்ப வேண்டிய கேள்வி. அவங்க வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கலாம் அவங்க கட்சிக்குள்ள, அதுவும் கூட அதே பொழப்பா. அந்த விஜயலட்சுமி இருக்கிறதுல விஜயலட்சுமியை கற்பழிச்சிங்க, விஜயலட்சுமி கற்பழிச்சிங்க, கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்குன்னு பேசுனா அந்த மனுஷன் என்ன பண்றாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே ஆமாண்டா அவன் சின்ன குழந்தைன்னு தூக்கிட்டு போய் கற்பழிச்சு அதை ஒரு பெரிய ட்ரோலாக்கி அதை கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, பெண் உரிமைகள் கம்யூனிஸ்ட் கட்சி, பெண் உரிமைகள் திமுக, பெண் உரிமைகள் பேசக்கூடிய அமைப்புகள், அப்புறம் வந்து காங்கிரஸ் பெண்கள் அணியெல்லாம் போராடினது, வழக்கு தொடுத்து எல்லாமே பண்ணி இன்னைக்கு பொன்முடி பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பண்ணுறீங்க?
இல்ல, அந்த ஒரு விஷயமே ட்ரோல் ஆயிட்டு தான் இருக்கு. அதுக்குமே வந்து கண்டனங்கள் வந்துட்டு தான் இருந்துச்சு.
நான் என்ன சொல்றேன், பொன்முடி பேசியிருக்காரு, இதுக்கு திமுக ஆதரவு பெண் உரிமை போராளிகள் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க?
ம். இல்ல, அதுக்குதான் சார் அவர் எதிர்ப்பு தெரிவிச்சார்ல, முதலமைச்சர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு.
யாரு
உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அந்த அமைச்சர் பதவியில இருந்து எடுத்து, இது கட்சி பணியில இருந்து எடுத்திருக்காங்க இல்லையா?
கட்சி பதவியிலேருந்து? அதாவது பொன்முடி பேசுனது உங்களுக்கு பிடிக்காம நீங்களே கட்சி பதவியிலேருந்து நீக்கிறீங்கன்னா மக்களுக்கு தேவையை ஏன் அவர் அமைச்சராக நீடிக்கிறார்? தேவையில்லையே. உங்களுக்கே பிடிக்கல அவருடைய பேச்சு, அப்போ மக்களுக்கு பிடிக்குமா அவர் பேசுகிற பேச்சு? எவ்வளோ உதாரணங்களை காட்டலாம், அதுக்கு இந்த உதாரணத்தை காட்டுறதா பெண்களை?
ம்.
இதே வந்து சவுக்கு சங்கர் பேசுனதுக்காக வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சிங்க, குதிச்சிங்களா இல்லையா? அவரு கூட இப்படி வன்மமாக பேசல.
பேசல. ம்.
சீமானுக்கு என்ன குதிச்சிங்க? இன்னைக்கு பொன்முடி விஷயத்துல ஏன் எந்த ஊடகங்களும் இதை பத்தி ஒரு மிகப்பெரிய டெபேட் நடத்தல? பயமா?
இல்ல, நிறைய ஊடகங்கள்ல வந்து இதை பத்தி பேசுறாங்க, இதுக்கான எதிர்ப்புகள்லாம் சொல்லியிருக்காங்களே.
எந்த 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 நான் என்ன சொல்றேன், சோசியல் மீடியாவை தவிர வேற எந்த ஊடகங்களும் டெபேட் நடத்துறீங்க சொல்லுங்க?
ம்.
ஒரு ஊடகத்தை காட்டுங்க. சீமான் விஷயத்துக்கு நீங்க நடத்துனீங்க, சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு டெபேட் நடத்துனீங்க.
ம்.
ஏதோ பெண்கள் ஒட்டுமொத்த பெண்களையே கேவலப்படுத்திட்டார், அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. ஏன் பொன்முடி பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவி கூட விடுங்க, அவர் மக கூட விடுங்க, பேத்தி கூட காரி துப்பும் அவர் பேசின பேச்சு இருக்கா இல்லையா?
ஆமா.
நான் ஒரு முஸ்லீமாக இருக்கேன். இந்து மதத்தினுடைய வைணவம் சைவத்தை பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. சூப்பர்னு சொல்கிறதுக்கு நான் தயாரில்லை. அதுக்கு பெண்ணை மேற்கோள் காட்டி, அதுவும் விபச்சாரிகளை மேற்கோள் காட்டி பேசுறது எவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தைகள் அது.
மேற்கோள் காட்டி
கேட்டால் நான் வந்து மூத்த தலைவர், திமுகவினுடைய மூத்த தலைவர், நான் வந்து எத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன், எத்தனை முறை அமைச்சர்களாக இருந்திருக்கேன், நாங்கள் அண்ணா காலத்துலேருந்து பயின்றவங்க, பெரியாருடைய மாணவங்க, இப்படியெல்லாம் நீங்கள் அள்ளி விடுறீங்க பொது மேடையில் பேசுறீங்களா இல்லையா?
மூத்த தலைவர்னு சொல்லி
அப்போ உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள்? அது ஒரு தடவை ஏதோ போகிற போக்கில் சொல்லிட்டு போனாலும் தெரியல, அங்கே இருக்கிற மக்கள் அதுவும் சொல்லிட்டு இங்கே நிறைய பெண்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ அவ்வளோ பேசுறேன்னா, பெண்களே அங்கே இல்லைன்னு சொன்னால் நீ என்ன பேசியிருப்பீங்க?
சொல்லியிருக்கோம்.
கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அது திமுக கூட்டம் இல்லைங்க, அது திக கூட்டங்க, அதனால தாங்க அவர் அப்படி. திக கூட்டத்தில் மட்டும் இருக்கிற பெண்களை பெண்களாக நீங்கள் பார்க்க மாட்டீங்களோ? இதை பற்றி யார் டிபேட் பண்ணாங்க? எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஊடகம் எத்துமே மைக்கு வச்ச உடனே சீமான டார்கெட்டை பண்ணுறது தானே உங்கள் வேலையாக இருக்குது.
ம். சீமான். ஏன்னா இப்ப அவர் தானே சார் வளர்ந்து வரும் கட்சியா இருக்காரு, எல்லாருக்கும் ஒரு சவாலான கட்சியாவும் இருக்காரு இல்லையா?
இல்லை, அவரும் என்ன பண்றாருன்னா, நீங்கள் என்ன வேணா கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றேன்னாரு எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு. அதுல எதுனா ஒண்ணு அவருக்கே உண்டான பாணியில ஏறி அடிச்சாருன்னா அதை ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஐயோ அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார். இப்போ அதே மாதிரி தான் அவருடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசுறார், எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லா கட்சி தலைவரும் சொல்லக்கூடிய எல்லாரும் ஜெயிக்கணும், ஜெயிக்கலைன்னா தொலைச்சிடுவேன் அப்படின்னு எல்லா கட்சி தலைவரும் சொல்றது தான்.
ம். ம். ம்.
இவர் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் ஜெயிச்சிங்கன்னா மாலை இல்லைன்னா பாடை அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம்.
அந்த ஆடியோ விட்டு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை செய்தி தலைப்பு செய்தி ஆக்குனீங்களா இல்லையா? ஏன்றார் இது என்ன நாட்டுக்கு? அவர் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நிறுத்தவர்களை ஒரு எச்சரிக்கிறாரு, சும்மா சீட்டு வாங்குறது முக்கியம் இல்லை, ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஜெயிச்சு காட்டணும். ம். ம்.
ஜெயிச்சுட்டு வந்தோன்னா மாலை போடுவேன், இல்லைன்னா உனக்கு பாடை கட்டுவேன்னு சொல்றாரு. அது என்ன தவறுன்றா? அது அவங்க கட்சி விஷயம், அதை ஏன் ட்ரோல் ஆக்கி பெருசாக்குறீங்கன்றார்.
அவங்க கட்சிக்குள்ள அவர் பேசுறாரு. ஸோ இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாஜக AIADMK கூட்டணி வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போயின்னு இருக்காங்க. இந்த சூழ்நிலை இப்போ வரக்கூடிய எலெக்ஷனை நோக்கி ஸ்ட்ராங்கா கூட்டணி. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர் என்ன சொன்னாரு, நான் பாஜகவோட கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து அவருக்கு வந்துட்டு ஒரு நெருக்கடி கொடுத்ததுனாலதான் அவர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டாருன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லை, என்னுடைய பார்வையில் எடப்பாடியினுடைய அரசியல் ராஜதந்திரத்தை தந்திரமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ராஜதந்திரியாகவே நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இந்த முறை அவர் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னு சொன்னால் அதிமுகவை சின்ன பின்னமாக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அதுக்கு உண்டான வேலையில் பாஜக இறங்கிடுச்சு.
ம்.
அமித்ஷா வந்து அதுக்கு உண்டான வேலையில் இறங்கிட்டார்.
ம்.
இறங்கிட்டு தான் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், EPS, OPS, TTV Dhinakaran, Sasikala இவங்களெல்லாம் வச்சு பார்த்து கடைசியாக செங்கோட்டையன்னு களத்தில் இறக்கிட்டாங்க.
OPS, Sasikala,
இறக்கிட்டு அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது அதிமுக ஒத்து வரலன்னா தேர்தலுக்கு முன்னாடி சின்னத்தையும் கட்சியும் வந்து பிடுங்கி செங்கோட்டையங்கிட்டயோ இல்லை டிடிவி கிட்டேயோ கொடுத்துட்டு அவங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையமும் இன்னைக்கு பாஜகவுடைய கண்ணசைவுக்காக தான் வேலை செய்யுது. நியாய நீதியெல்லாம் இல்லை, அதெல்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தையே வந்து ஒரு துணை ஜனாதிபதி பகிரங்கமாக விமர்சனம் பண்றாரு. உனக்கு என்னடா அதிகாரம் இருக்குன்றாரு. அது அதிக உச்சபட்ச அதிகாரமே பாராளுமன்றத்துக்கு இருக்கு. பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றினா அதை நீ என்ன பின்பற்றதை விட்டுட்டு அதை எதிர்த்து நீ சட்டம் தீர்ப்பு சொல்ற, உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை அவ்வளோ வசைப்பாடுறாரு. யார்? ஒரு துணை ஜனாதிபதி, நீங்க பார்த்துருக்கீங்க. அப்போ நீதிமன்றம் கூட நாங்கள் சொல்றது தானே கேட்கணுன்றாங்க. அப்போ தேர்தல் ஆணையத்து முழு கட்டுப்பாடு அவங்க கையில இருக்கு.
இது வந்து அராஜக ஆட்சி மாதிரில இருக்கு.
ஒட்டுமொத்த சிஸ்டம் அவங்க கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலுமே அப்படிதான் பண்றாங்க பாஜக. ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜக அப்படி அட்ராசிட்டி பண்ணுது. மகாராஷ்டிரால உங்களுக்கு தெரியும், பால் தாக்கரேன்னா சிவசேனா, அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே தான் அந்த தலைவர்.
சிவசேனா.
பால் தாக்கரேக்கு பிறகு உத்தவ் தாக்கரே தான் எல்லாம் பொதுக்குழு செயற்குழு கூடி அவரை ஏகமனதா தலைவர் ஆக்குறாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ கையில எடுத்து ஏக்நாத் ஷிண்டே எடுத்து ஏக்நாத் ஷிண்டே கிட்ட கட்சியும் ஒப்படைச்சு சின்னத்தையும் ஒப்படைக்கிற அளவுக்கு அதிகாரம் பாஜக வந்து துஷ்பிரயோகம் செஞ்சிருக்குன்னா அது எவ்வளோ ஒரு கொடூர இது.
இது வந்து ஒரு அராஜக ஆட்சியா இருக்குன்னு சொல்றாங்க.
பாஜக அந்த அளவுக்கு வந்து அத்துமீறுது. இப்ப அதே நிலை இங்க தமிழ்நாட்டுல வந்து பாஜக வந்து செயல்படுத்தும்ன்றது எடப்பாடி உணர்ந்துட்டாரு. அப்போ ஒரே வழி கூட இருந்துதான் அவங்க எப்படி நம்மளை கழுத்தா இருக்குன்னு நினைக்கிறோம், அதே மாதிரி நம்ம கூட இருந்தா கழுத்தா இருக்கணும்னு சொல்லிட்டு உணர்ந்துதான் அவரு போய் பாஜகவோட கூட்டணி வச்சாரு. இங்க பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாருன்றதுக்காக நம்ம வந்து ஏன் வச்சாரு ஏன் வச்சாருன்னு பல விதமான கேள்விகள். வைக்கலன்னு சொன்னா அதிமுகன்றது எடப்பாடி தலைமையில இல்லை தூக்கி போட்டிருப்பாங்க. அது யாருன்னா குப்பன் சுப்பன் யார் கையில கொடுத்து அது வந்து பாஜகவுடைய முழுக்க முழுக்க ஊதுக்குள்ள மாறி. அது இன்னொன்னு சொல்ல போனோம்னா, எடப்பாடி வந்து சம்மதிக்காம இருந்திருந்தா அந்த சின்னத்தையும் கட்சியும் பிடுங்கி இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு அதிகமான சீட்ல வந்து பாஜக நின்று பாஜக ஆட்சியை பிடிக்கிற ஒரு நிலைக்கு போயிருக்கு தமிழகம். அப்போ இதை உணர்ந்துதான் என்ன பண்றாரு எடப்பாடி, சரின்னு சொல்லிட்டு அவருடைய ராஜதந்திரமா தான் நான் பாக்குறேன்.
எடப்பாடியார் அவர்களோட ராஜதந்திரம் சொல்ல வரீங்க.
ராஜதந்திரமா தான் நான் பார்க்கிறேன்.
இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து ஆட்சியை பிடிச்சிடும்.
இல்ல, அதுக்கான வாய்ப்புகள் கம்மியா தானே சார். இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிர்ப்பு வாக்காளர்கள் பாத்தீங்கன்னா 80% பேர் இருக்காங்க.
இருக்காங்கம்மா. நான் ஒரே வார்த்தை சொல்றேன். இப்போ எடப்பாடி கிட்ட இருந்து சின்னத்தையும் கட்சியும் பிடுங்கி இப்போ செங்கோட்டையன் கிட்ட கொடுத்துட்டு, செங்கோட்டையன் கிட்ட வந்து நீ ஒரு 50 சீட்டு நில்லு அதிமுக சார்பா, நாங்கள் ஒரு 150 சீட்டு நிற்கிறோம். யாரு? பிஜேபி.
பிஜேபி.
சொன்னா செங்கோட்டையன் முடியாதுன்னு சொல்லுவாரா? நான் கேட்குறேன். ஏன்னா கட்சி, அவரு கட்சி சின்னம் அது முக்கியம் இல்லை அவருக்கு. நமக்கு அதிகாரம் கிடைக்குதான்னு தான் முக்கியம்.
அதிகாரம் கிடைக்கதான் பார்ப்பாங்க.
எப்படி ஏகநாத் ஷிண்டே என்ன நினைச்சான், நம்ம காலத்துக்கு சார் வரையிலும் முதல்வர் பண்ணிட்டு தான் அவன் போய் உத்தவ் தாக்கரேக்கு எதிராக செயல்பட்டான். இன்னைக்கு என்ன பண்றாங்க, மண்டையில தட்டி ஒரு 3 வருஷம் 2 வருஷம் முதல்வராக்கி இப்போ மண்டையில தட்டி உட்கார வச்சாங்களா இல்லையா ஓரமா?
உட்கார வச்சுட்டாங்க. ம் ம்
அதே மாதிரி தான் செங்கோட்டையனை உட்கார வச்சிருப்பாங்க பிற்காலத்துல. இருந்தாலும் அதிகாரத்தை முழுக்க பாஜக வந்து தலைமை தாங்கியிருக்கும் தமிழ்நாட்டில்.
ம்.
அப்போ பாஜக நேரடியாக ஆட்சிக்கு வர்றதோட எடப்பாடி சரின்னு ஒத்துக்கிட்டதுனால இப்போ பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. அதிமுக தலைமையில தான் பாஜக இங்க கூட்டணி.
எடப்பாடி தலைமையில ம் ம் ம்
டெல்லியில வேணா என்டிஏக்கு தலைமை மோடியா இருக்கலாம் தவிர தமிழ்நாட்டில் வந்து என்டிஏக்கு தலைமை எடப்பாடி தான். இதை நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து நடுநிலையாக சிந்திச்சா இது புரியும்.
ம் ம்
ஆத்திரத்தோட சிந்திச்சிங்கன்னா இவர் என்னடா பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஆதரிக்க, அதிமுக பாஜக கூட்டணியை நான் ஆதரிக்கல. ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய ராஜதந்திரமா தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
இல்லைன்னு சொன்னா எடப்பாடி கிட்ட இருந்து கட்சி போயிட்டு இருக்கு.
ம்
போயிட்டு இருந்தா அந்த 2ஆம் 3ஆம் கட்ட மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அப்படியே கூண்டோட கூண்டோட போய் பாஜக போய் இணைஞ்சிருப்பாங்க.
ம் ம்.
அப்போ அதிமுகவுக்கு முடிஞ்சுது கதை, புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது. ஆ ம்
அதிமுக கதை முடிஞ்சுது. அப்போ திமுகவா பாஜகவா
ம். அடுத்த கட்ட இதுதான் அதிமுக.
அப்படி அப்படி போயிருக்கும். அப்போ இதை வந்து எடப்பாடி என்ன பண்றாருன்னு சொன்னா உண்மையிலே வந்து அதை ஒரு ராஜதந்திரியா தான் செயல்படுத்தி இருக்காரு.
ம்
அப்படிதான் என்னுடைய பார்வை நான் பார்க்கறேன்.
ம் ம்
இல்லை பாஜக சும்மா விடாது.
ம். இப்போ இந்த ராஜதந்திரத்துல வந்துட்டு இன்னொரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, சசிகலா அம்மையார் இருக்காங்க, டிடிவி தினகரன் இருக்காங்க, பன்னீர்செல்வம் ஐயா இருக்கு. இப்ப இவங்களே ஒரு கூட்டணி சேர்த்துக்கலாம் இல்லையா? சேர்த்து வச்சு, ஏன்னா அதுல ஒரு சிதறி போயிருக்க ஒரு வாக்காளர்கள் தானே அந்த கட்சியில இருக்கவங்க. இவங்களாம் இப்போ ஒன்னா இருந்தவங்க தானே ரெட்டை இலை கட்சியில. இப்ப இவரால தானே எல்லாருமே தனித்தனியா போயிட்டாங்க.
இல்லை இப்போ அதுதான் இப்போ அதாவது சசிகலா வந்து அவங்க தனி அணியா ஆரம்பிக்கல, அவங்க அதிமுக தான் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க எடப்பாடி கிட்ட தான் இருக்காங்க.
ம்.
அவங்க ஓப்பனாக சொல்லணும் அப்படி தான் பார்க்கணும். டிடிவி விலகுனது தான் கொஞ்சம் கூட்டமாக போச்சே தவிர ஓபிஎஸ் பின்னாடி அவர் நிழல் கூட அவர் பின்னாடி போகல. போன 2-3 பேர் கூட கொஞ்ச நாள்ல எடப்பாடி கிட்ட வந்துட்டாங்க.
வந்துட்டாங்கன்ற மாதிரி. ம்
அதனால அவருக்காக ஒரு ஓட் பேங்க் நாசமாக, டிடிவியால் ஒரு ஓட் பேங்க்கு ஒரு கலக்கமாச்சு.
ம்
அந்த ஓட் பேங்கை வந்து மறுபடியும் வந்து எடப்பாடி வந்து மீட்கணும்னு போராடிட்டு இருக்காரு. அந்த சமூக தலைவர்களை வந்து 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்களை, அதாவது டிடிவி தினகரன் தவிர்த்துட்டு மற்ற தலைவர்களை வந்து அணுகி அந்த ஓட்டுகளை வந்து அதிமுக பக்கம் மறுபடியும் மாற்றணுன்ற விஷயத்துல எடப்பாடி தெளிவாகவே இருக்கார், செயல்பட்டுட்டு இருக்கார்.
ம் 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 ம்
அதனால எடப்பாடி நீங்க சாதாரணமா, நான் ஆரம்பத்துல புலி முட்டை மாரி தான் நினைச்சேன் நான். உண்மையிலே என்னடா இந்த மனுஷன் போய் இருந்தாலும் ஒண்ணுமே தெரியலன்னு. ஆனா உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியா இருக்காரு. அவருக்கு பேக்கப்பும் நல்லா இருக்கு.
பேக்கப்பும் நல்லா இருக்கு. இப்ப அந்த இடத்துல வந்து திரு பன்னீர்செல்வம் அவரை வச்சு பார்க்கும்போது இவரை கம்பேர் பண்ண அவர் ஒண்ணுமே இல்ல.
எடப்பாடியை தவிர AIADMK பொதுச் செயலாளரா யாரை போட்டாலும் அடுத்த நாளே கூட்டம் போய் கட்சியும் எடுத்து போய் பாஜக கிட்ட அடமானம் வச்சுட்டு போயிடும். ஆனா இன்னைக்கு எடப்பாடி கிட்ட நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்னு சொல்லி பாஜகவுக்கு எச்சரிக்கை. உனக்கு இவ்வளவு சீட்டா நீ இவ்வளவு கேளு, நான் கொடுக்குறது இவ்வளவுதான் கொடுப்பேன், நின்ன இல்லை போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடி இருக்காங்க. இன்னைக்கு பாஜக கூட கூட்டணி வைக்காம இருந்திருந்தா இதை கெடுப்பாங்க. அப்படி ஏன்னா அவரு 5 பைசா அரசியல் பேசுற நமக்கே தெரியுது, 5-10 பைசா அரசியல் பேசுற நமக்கே தெரியுது. இதுல மகாராஷ்டிரால என்ன பண்ணாங்க, ஒரிசால என்ன பண்ணாங்க, சத்தீஸ்கர்ல என்ன பண்ணாங்க பாஜக. அப்ப இங்க தமிழ்நாட்டுல பண்றது பெரிய விஷயம் இல்லைல்ல. அப்ப அதை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் என்ன பண்றாரு, அடடா நீ இப்படி ரூட்டு போற, நான் இப்படி போறேன். அங்க அமித்ஷாவும் எடப்பாடியும் உட்காந்து பேசும்போது எடப்பாடியுடைய பார்வை கூட ஒரு சந்தோஷம் இல்லை பாருங்க. அவர் எப்பவுமே சிரிச்சிட்டு இருப்பார், அந்த சிரிப்பு கூட பேச்சே இல்லை.
சிரிச்சிட்டே இப்ப இல்ல. ஆமா,
திரும்ப திரும்ப என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி, அமித்ஷா தான் பேசுறாரு தவிர, சரி அது முடிஞ்சது அந்த இடத்துல வந்து அமித்ஷா தான் பேசணும், நம்ம பேச முடியாது, அவர் அகில இந்திய தலைவர், அவர் பேசணும்னு இவர் விட்டு இருந்தாலும் வெளியே வரும்போது ஊடகவியலாளர் மடக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க சொல்றீங்கன்னு கூட பதில் சொல்லாம கடந்து தான் போறாரு.
அந்த அந்த
அப்ப இது வந்து ஒரு நிர்பந்தத்தால ஏற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணியை தான் நம்ம பார்க்க முடியும். தேர்தல் நெருங்குறவரையிலும் இது நீடிக்குமான்றதே எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நிச்சயதாம்பலம் ஆயிருக்கு, இன்னும் திருமணத்துக்கு 10 மாசம் இருக்கு. இந்த 10 மாசத்துக்குள்ள நிச்சயதாம்பலம் ஆனதெல்லாம் திருமணத்தை போய் முடிஞ்சது இல்லை. அதுக்கு முன்னாடி உறவு முறிய கூட வாய்ப்பு இருக்கு.
இந்த இடத்துல இவங்க நம்ம பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்களே, அவங்க இந்த கட்சி இப்ப AIADMK எடப்பாடியார் அவரோட கூட்டணியில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு கூட ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்ல, அப்படி அதாவது பாஜக AIADMK கூட்டணி வந்துன்னா பாமக தேமுதிக எல்லாம் அங்கதான் போவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல எந்த ஒளி மறைவே இல்லை, தெளிவாகவே அங்கதான் போவாங்க. ஏன்னா தேமுதிக வந்து திமுக கூட்டணி போக வாய்ப்பு இல்லை. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்னவோ நடக்குமா நம்ம திமுக கூட்டணியில இருக்கவங்கெல்லாம் திமுக கூட்டணியிலே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, AIADMK கூட்டணியில இருக்கவங்கெல்லாம் AIADMK கூட்டணியில தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
நடக்கும்.
AIADMK பாஜக இப்ப கூட்டணி தான் உறுதின்னு சொல்லி இப்ப சொல்ற மாதிரி அதை சொல்ல முடியாது. நாளைக்கே கூட
மாறுவதற்கான வாய்ப்புகள்
நிறைய இருக்கு. ஆனால் தேர்தல் நெருங்க ஒரு மாசம் 2 மாசம் இருக்கும்போது தான் யார் யார் எந்த கூட்டணின்றது ஒரு முழு வடிவத்துக்கு வரும். அதன் பிறகுதான் வெற்றி தோல்வின்றது நம்ம தீர்மானிக்க முடியும். இப்போ நிலையை வச்சு வெற்றி தோல்வியை பத்தி நம்ம தீர்மானிக்க முடியாது. விஜயை பத்தி சொல்ல முடியாது, சீமானை பத்தி சொல்ல முடியாது.
ஸோ இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி திரு ராமதாஸ் அவங்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு இல்லையா? அதனுடைய பின்னணி தான், முழுமையான பின்னணி தான் என்ன சார்?
நமக்கு என்ன நம்ம குடும்ப பிரச்சனை, அப்பா புள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. இது அரசியல் இல்ல இல்ல அது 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 வந்து இல்லைம்மா, அது அரசியலை நம்ம எப்படி பார்க்க முடியாது.
இது குடும்ப பிரச்சனையா பார்க்கறதா இல்ல கட்சி பிரச்சனையான்னு பாக்குறதா? அரசியலா தானே பார்க்க.
குடும்பமா இருந்தாலும் தலைவர் தலைவர் தான், செயலாளர் செயலாளர் தான்.
செயலாளர். ஆமா.
அப்போ அவர் நிறுவன தலைவர் டாக்டர், இவர் தலைவராக இருக்காரு. இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தவங்க வந்து டாக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்க. இப்போ தலைவரான அன்புமணி வந்து டாக்டர் என்ன சொன்னாலும் கேட்குற நிலைமையில இல்லை.
ம்.
சில பல விஷயங்களுக்கு எதிர்த்து பேசுறாருன்னும் போது அது தன் மகனா இருந்தா கூட என்னையா நீ கட்டுப்பட மாட்டேற, கட்டுப்படலைன்னா இதுதான் நிலை அப்படின்னு எச்சரிக்கிறாரு.
ம்.
இது நம்ம என்ன பெருசா பார்க்க முடியும்ன்றா.
ம்.
இதுல நம்ம உள்ள பூந்துட்டு என்ன கருத்துக்களை சொல்ல முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது.
ம். ம்.
புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பேராசிரியர் தீரன் தலைவராக இருக்கும்போது எனக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் பேராசிரியர் தீரன் இருந்தார். அப்புறம் டாக்டர் கண்ணாசைவுக்கு தான் தீரன் செயல்படுவார். அவர் கட்சியினுடைய தலைவராக இருந்தார், நிறுவனர் கண்ணாசைவுக்காக தான் வேலை செய்வார்.
ம். தலைவரா இருந்தாலும் ம்.
அதன் பிறகு பல பேர் வந்தாங்க. கடைசியாக ஜி கே அண்ணன் ஜி கே மணி அண்ணன் தலைவராக இருந்தார். அவரு கூட வந்து டாக்டருடைய கண்ணசைவுக்கு தான் காத்துட்டு இருப்பார், கண்ணசைவுக்கு ஏற்றபடி செயல்படுவார். பட் இப்போ அன்புமணி ராமதாஸை வந்து தலைவராக போட்டதுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ் அப்படி செயல்பட மாட்டேன்றாரு.
ம். ம்.
மகனா இருந்தாலும் நீ ஏன் இப்படி செயல்பட மாட்டேன்றன்னு கேட்கிறாரு. அதுல ரெண்டு பேருக்கும் முரண்பாடு.
ம்.
இது அவங்க கட்சி, அவங்க குடும்ப விஷயம். இது நம்ம பொதுவெளியில இது இவர் செய்ததுதான் சரி, அவர் செய்ததுதான் சரின்னு சொல்ல முடியாது. ஆனால் டாக்டர் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்குனது அவருடைய மிகப்பெரிய தியாகம். அந்த மக்களை ஒருங்கிணைச்சு, அது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாலாம் பயங்கரமாக இருக்குது.
ம். ம்.
நான் சொல்கிறேன், 90 வாக்கில் வந்து சோசியல் மீடியாலாம் அப்படி இருக்கும்போது ஊர் ஊராக போய் மஞ்சள் பையை தூக்கிட்டு போய் அந்த மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு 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 வட்டத்துக்குள்ளே சேர்த்தாரு பார்த்தீங்களா?
அப்ப கிடையாது. ஆமா. ம். ம். கொண்டு வரணும். ம்.
அது சாதாரணமான அரசியலாக பார்க்க முடியாது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் ஒரு செய்தியை வந்து அடித்து தட்டி விட்டோன்னு சொன்னால் ஸ்பாட்டில் வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டருன்னு சோசியல் மீடியா மூலியமாக ஒரே நேரத்தை பரவி அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அப்படி இல்லை.
போயிடுது. ஆமா. ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு அரசுக்கு எதிராக எம்ஜிஆராக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், சிம்ம சொப்பனமாக வட மாநிலங்களில் மாவட்டங்களில் வந்து செயல்பட்ட ஒரு நபர் யாருன்னா டாக்டர் ராமதாஸ்.
ம். ம்.
அப்படியேப்பட்ட நபர் வந்து இப்போ அவங்க குடும்ப பிரச்சனையில சில பின்னடை வருதுன்னா வருத்தமாக தான் இருக்குது, அது வேற விஷயம். அதை நம்ம பொது தளத்தில் வந்து அதெல்லாம் கருத்து சொல்ல முடியாது.
அதுக்கான
அது அவங்களும் இன்னைக்கு கூட சண்டை போட்டோம், நாளைக்கு ஒன்று சேரலாம்.
ம். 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 அது பப்ளிக்கா தெரியறதுனால மக்களுக்கு வந்து ஏதாவது ஆகுமா, கட்சிக்குள்ள ஏதாவது பிளவு வருமான்னு பாக்குறாங்க.
அதை தான் இல்லை, அதுதான் காரணம். தலைவராக இதுக்கு முன்னாடி எல்லாருமே இருந்தாங்க, டாக்டருடைய கண்ணசிவுக்காக செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ மகனை தலைவராக போட்டதுக்கப்புறம் மகன் கேட்கறது இல்லை.
ம்.
ஒரு மாவட்ட நிர்வாகி போகிறதுனா இதுக்கு முன்னாடி டாக்டர் சொல்கிறால தான் நான் மாவட்ட நிர்வாகியாக போடுவாங்க.
ம். ம்.
மாவட்டத்தினுடைய ஒரு சின்ன நிர்வாகியாக இருந்தாலும் இப்போ இவர் தலைவர் ஜி கே மணி அண்ணன் வந்து இவரை நான் மாவட்ட தலைவராக போகிறேன்னு சொல்லி போட்டாலும் அது டாக்டர் கேட்காம போட மாட்டார்.
ம்.
இன்னைக்கு அப்படி இல்லை. அன்புமணி ராமதாஸ் யாரோனா மாவட்ட தலைவராக போகிற, மாவட்ட செயலர் நிற்கிறாரு, அவர் டாக்டர் சொன்னால் கூட கேட்க மாட்டேன்றாராம்.
உள்ளுக்குள்ள வந்த செய்தி கேட்க மாட்டேன்றாராம்.
உள்ளுக்குள்ளேயே ஒரு புகைச்சல். ம்.
அவனையும் போட்டு அவனை வேண்டாம், இவனே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா இவர் பேச்சு கேட்கறது இல்லை.
ம்.
அந்த வெறுப்புல அவர் என்ன பண்றாரு, டாக்டர்லாம் எப்படின்னு சொன்னீங்கன்னா திமுக மாதிரி அரசியல் சூழ்ச்சி தெரிஞ்சவங்க இல்லை, யதார்த்தவாதிகள் அவங்க.
ம்.
என்ன நான் சொல்றேன்னு கேட்க மாட்டேன், நீ கட்சியிலே இல்லை போ,
ம்.
நான் தான் நிறுவன தலைவர், புரியுதுங்களா?
ம். ம்.
இப்போ இதே அரசியல் சாணக்கியத்தனம் இருந்ததுன்னா பல்ல கடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து பேசியிருப்பாங்க.
ம். ம்.
அப்போ அந்த அரசியல் தானே யதார்த்தம், அந்த மக்களே, அந்த வன்னிய மக்களே யதார்த்த மக்கள் தான், அந்த யதார்த்தத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க, அவ்வளோதான்.
யதார்த்தம். ம். ம். விசிகால ஆதவ் அர்ஜுனா இருந்தார் முன்ன. இப்ப அவருக்குள்ள விசிகா தலைவருக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மன புகழ்ச்சில வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டார். அது மாதிரி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில அவங்க அப்பாவோட திரு ராமதாஸ் ஐயாவோட அவருக்கு ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டதுனால அன்புமணி ராமதாஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்துருவாருன்னு ஒரு பேச்சு அடிப்படுது. அது உண்மையா?
நீங்க கனவு காண்டீங்களா இல்லை வேற யாருன்னா கனவு கண்டு இப்படி ஒரு கேள்வி கேட்க சொன்னாங்களா?
இல்ல, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து போயின்னு இருக்கு, நேத்துல இருந்து வந்துட்டு தான் இருக்கு சோசியல் மீடியால இந்த கொஸ்டின் வர.
யாரு என்னடா பேசுறாங்க, என்ன பேசுறீங்க? அது எப்படி ராமதாஸ், நான் என்ன சொல்றேன், அப்படியே அன்புமணி போயிட்டு நீங்க வந்து விஜய் கூத்தாடி பின்னாடி போய் நின்று அந்த கட்சியை அவரை தலைவரை ஏற்றுட்டு இருப்பாங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே. ம்.
என்ன அன்புமணி ராமதாஸ் ஒரு நல்ல ஒரு ஜென்டில்மேன், அவர் நல்ல ஒரு அறிவு சிந்தனையான நபர் தான், இல்லைன்னு சொல்லலை.
சோசியல் மீடியால இந்த மாதிரி விஷயங்கள் வைரலா பரவிட்டு இருக்கு சார்.
வைரலா எவனா ஊதி விட்டுட்டு யாருன்னா கற்பனை கனவுகள் அப்படியே விட்டுட்டே இருந்தாங்கன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன அரசியல், அன்புமணியுடைய அரசியல் என்ன? ஆதவ அர்ஜுனா தூக்கிட்டு வந்து அன்புமணியை கூட நீங்க சேர்க்குறீங்க, எப்படி சேர்க்கலாம்?
இல்ல, அவரும் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்துட்டாருல, அது மாதிரி இதே போவாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அவரு, நான் என்ன சொல்றேன், அவருக்கு பேக்கப் என்ன இருக்கு? அவர் தமிழக வெற்றி கழகம் இல்ல, வேற எந்த கழகத்தையாச்சும் ஒண்ணு சேர்ந்துதான் ஆகணும் ஆதவ அர்ஜுனா. அன்புமணிக்கு அப்படி இல்லை.
ம்.
இப்படி வேணா நீங்க கேட்கலாம், டாக்டர் கூட சண்டை போட்டுட்டு அவர் தனி கட்சி ஆரம்பிப்பாரான்னு கேளுங்க.
ம். ஆனா அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி தானே சொல்லிட்டு இருக்காரு.
அமைப்பு தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைன்னும் போது அவர் போய் தாவேக்கால போய் சேர்ந்துப்பாரா? நல்ல காலம் திருமாவளவன் கட்சியில சேர்ந்துறாருன்னு சொல்லி கேட்காம விட்டீங்களா?
சார், வரக்கூடிய 2026 தேர்தல் எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்களுடைய யூகத்தை பத்தி எங்கள்கிட்ட நல்லா தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிமா.